ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு குட்டி கதை பார்க்க போறோம். என்ன கதைன்னு கேக்குறீங்களா? கரெக்டு தாங்க, நீங்க நினைக்கிறது தான். வாங்க பார்க்கலாம். குரங்கும் முதலையும். ஒரு அழகான ஆற்றங்கரை. அதில் ஒரு வானுயர்ந்த நாவல் மரம் இருந்தது. அந்த மரத்தில் கபிலன் என்ற குரங்கு வசித்து வந்தது. அந்த மரத்தில் காய்க்கும் நாவல் பழங்கள் தேனை விட இனிப்பானவை. ஒரு நாள் கபாலி என்ற முதலை கரையேறி வந்தது. குரங்கோ அதன் தாராள மனசால் முதலைக்கு பழங்களை அள்ளி கொடுத்தது. நண்பா, இந்த பழங்களை சாப்பிடு, மிகவும் சுவையாக இருக்கும் என்றது. அந்த பழத்தின் சுவையில் மயங்கிய முதலை தினமும் குரங்கை தேடி வர ஆரம்பித்தது. இருவரும் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருப்பார்கள். காடு, ஆறு, பறவைகள் என பல விஷயங்களை பற்றி பேசி ஒரு சிறந்த நண்பர்களாக ஆகிவிட்டார்கள். ஒரு நாள் சில பழங்களை முதலை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்று தன் மனைவியிடம் கொடுத்தது. அதை புசித்த தன் மனைவிக்கோ பேராசை வந்தது. இவ்ளோ இனிமையா இருக்கிற இந்த பழத்தை தினமும் சாப்பிட்ற அந்த குரங்கோட இதயம் எவ்வளோ இனிமையா இருக்கும். எனக்கு அந்த குரங்கோட இதயம் வேணும், இல்லைன்னா நான் எதனாச்சும் பண்ணிக்குவேன் என்று அடம் பிடித்தது. முதலை திகைத்தது. என்ன சொல்ற நீ? அவன் என் நண்பன், அவனுக்கு நான் துரோகம் செய்ய முடியாது என்று கெஞ்சியது. ஆனால் அதை அவன் மனைவி கேட்கவில்லை. வேறு வழியின்றி தன் நண்பனை ஏமாற்ற முதலை சம்மதித்தது. மறுநாள் முதலை குரங்கிடம் சென்றது. நண்பா, நீ கொடுத்த பழம் என் மனைவிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. உன்னை விருந்துக்கு கூப்பிட்டு இருக்கா. நீ வா என் கூட, நம்ம வீட்டுக்கு போலாம் என்று அழைத்தது. குரங்கு மகிழ்ச்சியுடன் முதலையின் முதுகில் ஏறிக்கொண்டது. ஆற்றின் நடுப்பகுதியில் வரும்பொழுது முதலையின் மனதில் குறுகுறுத்தது. இனி குரங்கால் தப்பிக்க முடியாது என்று அறிந்த முதலை உண்மையை சொன்னது. நண்பா, என்னை மன்னிச்சிடுடா. என் மனைவிக்கு உன் இதயம் வேணும்னு ஆசைப்பட்டா, அதுக்காகத்தான் நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்றது. குரங்கின் இதயம் ஒரு நிமிடம் நின்றது. இருந்தாலும் அது பயத்தை காட்டிக்கொள்ளவில்லை. புத்திசாலித்தனமாக சிரித்தது. அடடா நண்பா, இதையே நீ முதலே சொல்லல. நாங்க குரங்குங்க மரத்துக்கு மரம் தாவறதுனால இதயம் அடிபட்டுடும்னு மரப்பொந்துல பத்திரமா என் இதயத்தை வச்சுட்டுல வந்திருக்கேன்.
வெறும் உடம்ப வச்சுட்டு உன் மனைவி என்ன செய்யும்? சீக்கிரம் திரும்பு, என் இதயத்தை எடுத்துட்டு வந்துடலாம் என்றது. முட்டாள் முதலை இதை நம்பியது. ஆமா, நீ சொல்றது சரிதான் என்று கூறி கரையை நோக்கி நீந்தியது. கரை நெருங்கியதும் ஒரே தாவலில் குரங்கு உச்சாணி கொம்புக்கு சென்றது. கீழே நின்ற முதலையை பார்த்து ஏளனமாகச் சிரித்தது. முட்டாள் முதலையே, இதயம் இல்லாமல் யாராவது உயிர் வாழ முடியுமா? உன் மனைவியின் பேராசையால் என் நட்பை கொல்ல துணிஞ்சாயே. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீ என் நண்பனும் இல்லை. என் கண் முன்னாடியே வராத, போய் இங்கிருந்து என்று விரட்டியது. முதலை தன் முட்டாள்தனத்தை எண்ணி வெட்கி தலை குனிந்து ஆற்றுக்குள் சென்றது. கதையின் நீதி: ஆபத்து வரும்பொழுது பதற்றப்படாமல் அறிவுத்திறனோடும் சமயோஜித புத்தியோடும் சிந்தித்தால் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் தப்பித்து விடலாம். நன்றி, வணக்கம்.